வணக்கம் மாணவர்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, வகுப்பு ஒன்று மூன்றாம் பருவத்தில் பக்கம் ஆறில் இருக்க தான் பார்க்க போகிறோம். பக்கம் ஆறில் முதல்ல என்ன கொடுத்துருக்காங்கன்னா, பொருந்தாததை கண்டுபிடித்து வட்டமிடுவோம். வட்டமிடுவோம். பொருந்தாததை கண்டுபிடித்து வட்டமிடுவோம். அதாவது இதில் வந்து கொஞ்சம் பொருந்தாத எதெல்லாம் நமக்கு தெரியுதோ அதெல்லாம் வந்து வட்டமிடணும். இப்போ நீங்கள் முதல்ல இந்த மரம் பாருங்கள். மரம், இந்த மரம் வந்து ஆப்பிள் மரம். இதில் பாருங்கள், ஆப்பிள் ஆப்பிள் இருக்குது ஃபுல்லாக. ஆப்பிள் மரத்தில் மாம்பழமும் அதில் கலந்துருக்கு பாருங்கள். சரிங்களா? இப்போ ஆப்பிள் மரத்தில் எப்படி மாம்பழம் வரும்? அப்போ அது வந்து பொருந்தாதது. அப்போ நம்ம குழந்தைங்கள இப்போ நம்ம இந்த இடத்துல என்ன வட்டமிடணும்? மாம்பழத்தை வட்டமிடணும். இந்த மரம் இருக்குது, இந்த மரத்தில் ஆப்பிள் இருக்குது. மரத்தில் ஆப்பிள் விளையும் போது மாம்பழம் விளைய வாய்ப்பில்லை. அதனால் என்ன பண்ணுறோம்? இதில் பொருந்தாதது எது? மாம்பழம். புரிஞ்சுதுங்களா? இதை வந்து வட்டமிடுங்க. அடுத்து பாருங்க, இந்த மரத்தில் டிவி இருக்குது. டிவி எங்கே இருக்கும்? இங்கே எல்லாருக்கும் தெரியும். மரத்துலையா டிவி இருக்கும்? டிவி வந்து எங்கே இருக்கும்? நம்மளோட வீட்டில் இருக்கும். ஆனால் டிவி வந்து இங்கே மரத்தில் இருக்குது. அப்போ இது வந்து பொருந்தாதது. அப்போ இதையும் என்ன பண்ணலாம்? வட்டமிடலாம். அடுத்து இங்கே பாருங்க, கூரை இருக்கா? வீடு கூரை இருக்குது. கூரை மேலே கார் இருக்குது. கார் எங்கே இருக்கும்? கார் வீட்டு வாசலில் விட்டுருப்போம், இல்லை ரோட்டில் போகும் வரும். சரிங்களா? ஆனால் கூரை மேலே ஏதாவது கார் நிற்குங்களா? கார் நின்றுச்சுன்னா கூரையே உடஞ்சி கீழே தான் விழுந்துடும். சரிங்களா? இங்கே பாருங்கள், வீட்டு கூரை மேலே என்ன இருக்குது? கார் இருக்குது. இது வந்து நம்மளுக்கு பொருந்தாத ஒன்று. இதையும் வட்டமிடுங்க. சரிங்களா? வீட்டு கூரை மேலே காரு நிற்காது. அடுத்து இங்கே பாருங்க, இது வந்து அணில். இது என்னது? அணில். அணில் முகம் இப்படியா இருக்கும்? இதே நிறத்தில் தான் இருக்கும். இந்த இதே இந்த சாம்பல் நிறத்தில் தான் அணில் வந்து இருக்கும். இங்கே பாருங்கள், இது ஒரு மாதிரி சிகப்பு செங்கல் அந்த நிறத்தில் வந்து இது இருக்குது. என்னது? நரி. இது வந்து என்னது? இந்த மாதிரி நிறத்தில் என்ன இருக்கும்? இது பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது? நரி. நரியோட முகத்தை வந்து அணிலில் வச்சுருக்கான். அதனால் இது வந்து என்னது? பொருந்தாதது. அடுத்து இங்கே பாருங்கள், மீன்கள் இருக்குது. மீன்கள் வந்து நிலத்துல வந்து இருக்காது. மீன்கள் வந்து இங்கே பாருங்கள், தரையில் இருக்குது. மீன்கள் தரையில் வாழுமா? மீன்கள் தரையில் வாழுமா? மீன்கள் எங்கே இருக்கும்? மீன்கள் வந்து எங்கே வசிக்கும்? தண்ணீரில் தான் வசிக்கும். அப்போ மீன்கள் வந்து எங்கே இருக்கணும்? குளத்துல இருக்கணும். அதை விட்டு இங்கே மீன்கள் வந்து தரையில் இருக்கு. அப்போ இதெல்லாம் என்னது? பொருந்தாதது. மீன்கள்லாம் பொருந்தாதது, தரையில் வசிக்காது. அதுக்கு எங்கே இருக்கும்? குளத்துல வசிக்கும். அப்போ இதெல்லாம் என்ன பண்ணலாம்? நம்ம வட்டமிட்டுடலாம். சரிங்களா? அடுத்து இங்கே பாருங்கள், குளம் இருக்குது.
அந்த குளத்துல பாருங்க என்னென்ன இருக்குது? வாத்து இருக்குது. வாத்து வந்து குளத்துல நீந்தும். பாருங்க, கூடவே வந்து ஒரு கோழி வேறு இருக்குது. கோழி வந்து தண்ணியிலலாம் நீந்தாது. கோழி வந்து என்ன பண்ணாது? தண்ணியில் நீந்தாது. மீன்கள் இருக்கும், வாத்து இருக்கும், ஆனால் கோழி இருக்காது. அப்போ அந்த கோழி என்ன பண்ணலாம்? வட்டமிடலாம். சரிங்களா? இப்போ பாருங்கள், இப்போ நம்ம என்னென்ன அந்த படத்தில் வட்டமிட்டிருக்கோம்? ஆப்பிள் மரம் இருக்குது. ஆப்பிள் மரத்தில் மாம்பழம் காய்ச்சிருக்கு, அது பொருந்தாதுன்னு வட்டமிட்டிருக்கோம். அடுத்து பாருங்கள், இங்கே டிவி இருக்குது. மரத்தில் டிவி இருக்காது. டிவி வந்து நம்ம வீட்டில் தான் இருக்கும். அதனால் டிவியை வட்டமிட்டிருக்கோம். அடுத்து இங்கே பாருங்கள், கார். கார் வந்து கார் வந்து நம்ம என்ன பண்ண முடியாது, தரையில் தான் இருக்கும், வீட்டு கூரையிலையா இருக்கும். அதனால் காரை வட்டமிட்டிருக்கோம். இங்கே பாருங்கள், அணில் இருக்குது. அணில் முகத்துக்கு பதிலாக இங்கே என்ன முகம் இருக்குது? நரியோட முகம் இருக்குது. அதனால் நரியோட முகத்தை வட்டமிட்டிருக்கோம். இங்கே வந்து மீன்கள் இருக்குது. மீன்கள் வந்து குளத்தில் இருக்கும், தண்ணீரில் தான் இருக்கும். ஆனால் தரையில் வந்து மீன்களால் இருக்க முடியாது, உயிர் வாழ முடியாது. இங்கே மீன்கள் வந்து இங்கே தரையில் இருக்குது. அதனால் மீன்கள்லாம் பொருந்தாதது, அதை நாம் வட்டமிட்டுக்கலாம். அடுத்து பாருங்கள், இங்கே பக்கத்தில் குளம் இருக்கா? வீட்டுக்கு பக்கத்தில் அந்த குளத்துல பார்த்தீங்கன்னா நாலு ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு வாத்து மீ நீந்திக்கிட்டு இருக்கு. இங்கே பாருங்கள், முன்னாடி ஒரு கோழி நீந்திகிட்டு இருக்கு. குளத்துல வந்து வாத்து நீந்தும், மீன்கள் இருக்கும், ஆனால் கோழி வந்து இருக்காது. அதனால கோழியை வந்து வட்டமிட்டுருக்கும். புரிஞ்சுதுங்களா? அடுத்து பாருங்கள், அதுக்கு அடுத்து கீழே வழியை கண்டுபிடித்து இணைப்போம். என்ன கொடுத்துருக்காங்க? வழியை கண்டுபிடித்து இணைப்போம். இங்கே பாருங்க, இங்கே ஒரு நாலு படம் கொடுத்துருக்காங்க. முயல், குரங்கு, மான், இங்கே வந்து ஒரு பறவை. சரிங்களா? பறவை கொடுத்துருக்காங்க. அப்போது இந்த புறத்தில் பாருங்க, முட்டை, புல், வாழைப்பழம், கேரட். அப்போது இதில் பாருங்க, முயல் வந்து என்ன சாப்பிடும்? முயல் வந்து என்ன சாப்பிடும்? முயல் வந்து முயலுக்கு ரொம்ப பிடிச்ச உணவுனா என்ன என்ன சொல்லுவோம் நம்ம? கேரட்டு. ஸோ அப்போ வந்து அப்போ முயலை வந்து இந்த வழியை வந்து இப்படியே இணைச்சி கொண்டு போயிட்டு கேரட்டில் கொண்டு போய் சேர்க்கணும். அப்போது இங்கேருந்து பென்சிலை வச்சு இங்கே இருக்குங்களா, அந்த வழியை வந்து பாருங்க, அதை அப்படியே இப்படி கொண்டு வந்து இணைக்கணும்.
இங்க பாருங்க, கேரட்டுக்கு வந்துட்டோம். கேரட்டுக்கு வந்துட்டோமா? முயலுக்கு அப்படியே இது வழியே அப்படியே பிடிச்சி குழந்தைங்களுக்கு அழகாக அவங்க கையை பிடிச்சாலே அவங்க அழகாக இப்படியே கொண்டு அவங்களே கரெக்டாக அப்படி இது பண்ணிட்டு வந்துடுவாங்க. கொஞ்சம் குழந்தைங்க தடுமாறினாங்கன்னா பெற்றோர்கள் நீங்கள் என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் கையை பிடிச்சி அவங்களுக்கு கொஞ்சம் அப்படியே அந்த வழியை வந்து எப்படி கொண்டு வந்து இங்கே இந்த கேரட்டுகிட்ட இணைக்கிறதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் சொல்லிக் கொடுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குரங்கு. என்னது? குரங்கு. குரங்குக்கு என்ன பிடிக்கும்? குரங்குக்கு பிடிச்சது என்னதுன்னா வாழைப்பழம். குரங்குக்கு என்ன பிடிக்கும்? வாழைப்பழம். இப்போ நம்ம இப்போ குரங்கு வந்து இங்கே இருக்கு இல்லையா, இதை எப்படி நம்ம சாப்பிட்றதுக்கு வாழைப்பழத்துக்கு இங்கே கொண்டு வரலான்னா இங்கே இருக்கு இல்லைங்களா, இங்கேருந்து அதை கொண்டு வந்து இணைக்கணும். இங்கேருந்து அதை கொண்டு வந்து இணைக்கணும். அப்படியே பென்சிலை வச்சு எடுத்துகிட்டு வரலாம். அப்படியே மெதுவாக இழுத்து கொண்டு போய் இங்கே வாழைப்பழத்துக்கிட்ட விட்டுறணும். இப்போ வந்து சேர்ந்துருச்சுங்களா? குரங்கு வாழைப்பழத்துக்கிட்ட வந்து சேர்ந்துருச்சு. அடுத்து மான். மான் வந்து என்ன சாப்பிடும்? புல் சாப்பிடும். மான் வந்து என்ன பண்ணும்? புல் சாப்பிடும். புல் இங்கே எங்கே இருக்குது? இங்கே இருக்குங்க இல்லையா, இங்கே வந்து மானை வந்து இணைக்கணும். பாருங்க, புல்லுக்கிட்ட வந்துட்டோம். சரிங்களா? புல்லுக்கிட்ட வந்துட்டோம். அடுத்து பாருங்க, இங்கே ஒரு பறவை இருக்குது. பறவை வந்து என்ன பண்ணும்? பறவை வந்து என்ன பண்ணும்? முட்டையிடும். பறவை வந்து என்ன பண்ணும்? முட்டையிடும். இங்கே முட்டை இருக்குது. பறவை வந்து இந்த முட்டை கிட்ட கொண்டு வந்து இணைக்கணும். வாங்க, பறவை முட்டை கிட்ட இணைக்கலாமா? பறவை எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. பறவை எங்கே இருக்காங்க? இங்கே இருக்காங்க. இவங்களை கொண்டு போய் முட்டையில் மேலே இங்கே இருக்குது, முட்டை மேலே இருக்குது, அங்கே போய் இணைக்கணும். பாருங்க, அப்படியே கொண்டு போயிட்டு மெதுவாக மெதுவாக கொண்டு போய் இங்கே முட்டைக்கிட்ட இணைச்சிடுங்க. சரிங்களா? முட்டைக்கு வந்து சேர்ந்துருச்சா? பறவை வந்து இங்கே முட்டைக்கிட்ட வந்து சேர்ந்துருச்சு. அவ்வளோதான். இப்போ எப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்களா கற்றுக்கிட்டிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.